வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வைத்து பூஜை செய்விக்கப்படுகிறது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் வேல் வைத்து பூஜை செய்விக்கப்படுகிறது. நான்காவது முறையாக வேல் வைத்து பூஜை செய்ய உத்தரவாகியுள்ளது. இதற்கு முன்பு மூன்று முறை வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளது. அது எப்போது, எந்த ஆண்டில் நடந்தது என்பதை பற்றி இறுதியாக பார்ப்போம். சிவன்மலை சுப்பிரமணியர் கோயில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோயிலாகும். மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். இந்த கோயிலில் ஆண்டவன் உத்தரவின் பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாக உள்ளது. பூஜைக்கு பின்னர் அப்பொருள் உத்தரவு பெட்டி என்றழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு பக்தரின் கனவில் வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட, அந்த பக்தர் அப்பொருளை இக்கோவிலுக்கு கொண்டு வருகிறார். அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் அப்பொருள் கடவுளின் முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படுகிறது. வேறொரு பக்தரின் கனவில் மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கிறது. நடக்கப் போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்பாக இப்பொருள்கள் முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதன் பிறகு அக்டோபர் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பூர் குமார் நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் கனவில் ஆண்டவன் உத்தரவாகி இரண்டாவது முறையாக வேல் வைக்கப்பட்டது. பின்னர் பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன் கனவிலும் ஆண்டவன் தோன்றி வேல் வைத்து பூஜை செய்ய உத்தரவிட்டதாகவும், இதையடுத்து தற்போது இன்று நான்காவது முறையாக மீண்டும் வேல் வைத்து செய்ய உத்தரவாகியுள்ளது. வேலுண்டு வினையில்லை. முருகனிடம் உள்ள வேல் அதர்மத்தையும் தீமையும் அழிக்கும் சக்தி கொண்டது. இப்போது வேல் வைக்கப்பட்டதால் நாட்டில் அதர்மமும் வினைகளை வேரோடு அழித்து மக்களுக்கு துணையாக சிவன்மலை முருகப்பெருமான் இருப்பதாக உணர்த்துகிறார். ஓம் முருகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.